தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik MaayaKumar. தமிழக அரசியல் களம் வேற லெவல்ல சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. போற போக்க பார்த்தா காங்கிரஸ் இந்த பக்கம் வந்துடுவாங்க போல இருக்கு அப்படின்னு நிறைய சமிகைகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இது பத்தாதுன்னு அதிமுகவோடு பாமக அதிகாரப்பூர்வமாக கூட்டணியை அறிவிச்சிட்டாங்க. ஆனால் ராமதாஸ் அவர்கள் இந்த இஷ்யூ சார்ந்து நிறைய பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்திருக்கிறது அன்புமணி அவர்கள். இது எல்லாம் தாண்டி ஜனநாயகன் படம் ஃபீவர் இருக்குல்ல, இதை பற்றி தான் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும். திரும்பி போற ஐடியாவே இல்ல. I am coming.
Jananayagan படத்தோட ட்ரெய்லர் வந்துச்சுல, அதில் கடைசியாக ரொபாட் கூட சண்டை போடுற காட்சி வரல, அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஹாலிவுட் டச் வந்துச்சா? இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது அதே டச் உங்களுக்கு வரும். ஆக்சுவலாக இது நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட புகைப்படம் கிடையாது, யூகேல எடுக்கப்பட்ட புகைப்படம். ஜனநாயகன் படம் அங்கேயே ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்களா, அதை முன்னிட்டு அங்கே இப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஜனநாயகன் ஃபீவர் தமிழ்நாட்டில், இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க வியாபிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு நல்ல சான்று தான் இது. ஆக்சுவலாக கிங் ஆஃப் ஓப்பனிங்னு ஒரு சில நடிகர்களுக்கு மட்டும்தான் பேர் வரும். அந்த வரிசையில் முதன்மையில் இருக்கவர் vijay அவர்கள். ஏன்னா இவர் நடித்த படங்கள்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. படம் அற்று ஃப்ளாப்பு, ஊத்திக்கிச்சு, முடிஞ்சிச்சு, இப்படிலாம் நிறைய ரிப்போர்ட் வந்தாலும் அந்த படத்துக்காக போட்ட காசை அந்த படக்குழு எடுத்திருப்பாங்க, தயாரிப்பு குழு. கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? இதனால தான் vijay சார் படங்களை பல பேரும் தயாரிக்க ரெடியாக இருக்கிறதுக்கு காரணமே. அந்த அளவுக்கு கிங் ஆஃப் ஓப்பனிங்னு பேர் எடுத்தவர். ஆரம்ப 2-3 நாட்கள்லேயே மேசிவாக நிறைய அமௌண்ட் உள்ள வரதுக்கு காரணமாக இருக்கிற ஒரு கலைஞர். ஆனால் இவர் சார்ந்த இன்னும் நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. எங்க அதெல்லாம் கவுண்டர் டிக்கெட்லேயே போகுது, விலையை அவ்வளோ ஏற்றி விற்கிறேன், பிளாக்ல ஓட்டுறாங்க, அதனால இவ்வளோ வருதுன்ற மாதிரிலாம் பல பேர் பேசினாலும் அதெல்லாம் கணக்கில் வந்துடாதுல்ல. சரி ரைட் விடுங்க. யூகே இப்போ vijay அவர்களோட கோட்டையா பெருசாக மாறி நிற்கிதா? இங்கேயே இப்படின்னா மலேசியா நினச்சி பாருங்களேன். அந்த ஈவெண்ட்டாக நடந்துச்சு தளபதி திருவிழாலாம். அப்பேற்பட்ட நாட்டில் எந்த அளவுக்கு டிக்கெட் சார்ந்த கிரேஸும் தேட்டர் அந்த அளவுக்கு ஃபுல்லாகுன்றதையும் யோசிச்சு பாருங்க மக்களே. அடுத்ததா உலக அளவில் vijay சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்க தான் நினைக்கிறேன். வேற மொழி பேசுகிறவங்களா இருக்கட்டும், மற்றபடி எந்த வேறுபாடுகள் இருந்தாலும் vijay ஃபேன் அப்படின்ற விஷயத்துல ஒன்று திரடுற மாதிரி சில பேரையும் பார்க்க முடியுதுங்க. உலகம் முழுக்க எல்லாருமே இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸை முன்னிட்டு கொண்டாடி தீக்கணும் ரெடி ஆகிட்டு இருக்காங்களா? இதன் ஒரு பகுதியாக நம்ம பெங்களூர்ல எடுத்துக்கோங்க. அங்கே vijay சாரோட ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து பிரம்மாண்டமாக நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மறைந்த புனித் ராஜ்குமார் இருக்கார்ல, அவரோட நினைவில் வாடிக்கிட்டு இருக்க பல ரசிகர்கள் அவரோட ரசிகர்களும் சேர்ந்து இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட ரெடி ஆகிட்டு இருக்காங்க. புனித் அவர்களோட பேனர்ஸ் ஒரு பக்கம், vijay அவர்களோட கட்டவுட்ஸ் ஒரு பக்கம்னு தேட்டர் முழுக்க அலங்கரிக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓரளவுக்கு ஹீரோ ஃபேம் இருக்கிறவரோட படம் வெளியாகும் போது கிரேஸ் அப்படி இருக்கும். கரியரோட உச்சத்தில் இருக்கிறோட படம் ரிலீஸ் ஆகும்போது, அவரோட கடைசி படமாக இருக்கும்போது அதுக்கான டிக்கெட் கிரேஸ் எவ்வளோ இருக்கும், பிளாக் டிக்கெட்டில் ஓட்டுறது எவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த ஜனநாயகன் படம் சார்ந்து நடக்கலன்னு நினைக்கிறீங்க? நடக்குது, உள்ளே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கோடி கட்டி பறக்குதுங்க பிளாக் டிக்கெட் கலாச்சாரம், கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. தூத்துக்குடியில் இது போல் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு ஃபோன் உரையாடல் நடந்திருக்கு. மன்றத்தை சேர்ந்தோன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுகிறாப்புல, இன்னொரு பக்கம் டிக்கெட் கேட்குற ஒருத்தர் பேசுகிறாப்புல. எவ்வளோ டிக்கெட்னு கேட்கும்போது இந்த தேட்டருக்கு இவ்வளோ டிக்கெட் ப்ரைஸ்ன்ற மாதிரி அவர் சொல்கிறாப்புல. கிட்டத்தட்ட 1000 ரூபாய் வந்துருதுங்க பிளாக்ல ஓட்டுற டிக்கெட்டு. ஆக்சுவலாக அது கவுண்டர் பேஸ் பண்ண டிக்கெட்டாக இருந்தால் இப்போ அடுத்த விவாதமாக எழுந்திருக்கு. ஓகேவா, அது கிட்டத்தட்ட 1000 ரூபாய் வந்துருது போல இருக்கு. இதில் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவரை ஓகே நான் பசங்கிட்ட கேட்டு சொல்கிறேன்ற மாதிரி சொல்கிறாப்புல. இந்த ஆடியோ வெளியே வந்துருச்சு. வெளியே வந்ததும் பார்த்தீங்களா, மற்ற எந்த நடிகர்களோட படங்களுக்கும் இப்படிலாம் நடக்கிறது இல்லை, vijay அவர்கள் படமே இப்படி தான், இவர் என்ன பண்ண போறார் அரசியலுக்கு வந்தாதுன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஓரளவுக்கு நியாயமான கேள்விதான். ஏன்னா சினிமா சார்ந்து பெருசாக இந்த விஷயங்களை மாற்றம் கொண்டு வர முடியாதவங்க அரசியல் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இவரை பார்த்து மட்டும் கேட்குறீங்களே, அதுதான் தப்புன்ற. இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்டார்ஸோட படங்கள் வெளியாகிறப்ப ஒரு டிக்கெட் கூட பிளாக்ல யாரும் ஓட்டினது இல்லையா என்ன? ஆனால் அவங்க மேலே இல்லாத வன்மை இவர் மேலே மட்டும் வருதுனாக்கா புரிஞ்சிருக்கும். அவங்க பெருசாக அரசியலுக்கு வரல, இவர் வந்துட்டார், அதான் ஒரே காரணம். சரி ரைட்டு விடுங்க. தாலுக்கா ஆஃபீஸில் புகார் கொடுத்துட்டாங்க, இந்த அதிக கட்டணத்துக்கு டிக்கெட்டை விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு தாலுகா ஆஃபீஸுக்கு புகார் போயிடுச்சு. இப்போ அந்த ஆடியோ இருக்குல்ல, அந்த ஃபோன் கான்வர்சேஷன், அது பயங்கர ட்ரெண்டிங்கில் சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஹலோ.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஆ சுரேஷ் சத்யாங்களா?
ஆமாண்ணே.
ஆ நான் சொரைக்காப்பட்டிலேருந்து பேசுகிறேண்ணே.
ஆ சொல்லுங்கள் தலைவரே.
ஆ அண்ணே, டிக்கெட் வேணும் படத்துக்கு.
வாங்க வாங்கிக்கோங்க.
டிக்கெட் எவ்வளோண்ணே?
600 ரூவாண்ணே.
600ஆ?
அண்ணே சண்முகா 600,
சரி
லட்சுமி 800.
சரி.
சத்தியமாக 1000 ரூபாய்க்கு மேலே இன்னும் ஷோ முடிக்கல அவங்க பேசி.
சத்யபாமா 1000, சண்முகா 600, லட்சுமி 800ஆ?
ஆமாம்,
மூணு தேட்டருமே எடுக்கிறாங்க.
3 தேட்டருமே எடுத்தாச்சு. லட்சுமி மட்டும் நம்ம வேற ஆள்கிட்ட கொடுத்தாச்சு வேண்டாம்னு சொல்லி.
எடுத்தாச்சு.
சண்முகாவும் சத்தியமும் நம்ம கையில் இருக்குது.
அப்படிங்களா? சரிண்ணே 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 சரி.
சண்முகம் வந்து இப்போ வந்து சத்தியமாக சின்ன பெரிய ஸ்க்ரீன் கிடையாது, பெரிய ஸ்க்ரீன் முடிஞ்சிருச்சு.
ம். ஆ அப்படியா?
ஆமாம், பெரிய ஸ்க்ரீனே நல்லா ஆடணும் வைக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த ஸ்க்ரீன் தான்.
சரிண்ணே, நான் அந்த
சரியா?
ஆ சரிண்ணே, நான் அந்த பசங்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொல்லிட்டு என்னென்னு கேட்கறேண்ணே.
கேட்டுட்டு எனக்கு ஃபோன் அடிங்க, சீக்கிரம் வாங்கிக்கோங்க.
ஆ சரி. ஆ சரிண்ணே.
Vijay சார் ஃபேன்ஸுக்கு நிறைய டைரக்டர் சர்ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம விக்ரமன் இருக்கார்ல, அவர் கொடுத்துருக்க சர்ப்ரைஸ்க்கு ஈடாகாதுன்னு நினைக்கிறாங்க. அவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் இப்போ கொடுத்துருக்காரு.
இந்த உன்னை நினைத்துன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. சூர்யா அவர்கள் நடிச்சிருப்பாங்க, லைலா அவர்கள் நடிச்சிருப்பாங்க, விக்ரம் அவர்கள் இயக்கியிருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் முதல்ல நடித்தது vijay அவர்கள் தான். கமிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங்கே வராமல் கேன்சல் ஆன ப்ராஜெக்ட்லாம் கிடையாதுங்க. vijay அவர்கள் நடிச்சிருக்காங்க அதில். அதுக்கப்புறம் தான் சூர்யா அவர்கள் உள்ளே வந்தாங்க. அந்த படத்தில் என்னை தாளாட்டும் அப்படின்னு ஒரு பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டு இந்த இலங்கையை சேர்ந்த சிங்கள மாணவர்கள் இருக்காங்களே, அவங்க பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிவிடவே உலகம் முழுக்க அந்த பாடல் சமீப காலமாக செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. இந்த படத்தோட டிரெக்டரா அஸ் டைரக்டரா விக்ரமன் இருக்கார்ல, அவருக்கு செம சந்தோஷம். என்ன நம்ம அவ்வளோ வருஷம் முன்னாடி படம் எடுத்தோம், இப்போ அந்த நம்ம படத்தோட பாட்டு இவ்வளோ தூரம் ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு ஸ்ரீலங்காவில் அப்படின்ட்டு அவர் செம சந்தோஷம். இந்த உணர்ச்சி வசப்பட்ட இந்த சந்தோஷத்திலேயே அவர் விஷயத்தை இப்போ பண்ணியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காப்புல, எங்க சினிமா விட்டு vijay சார் போறேன்னு சொல்லியிருக்காருல, கடைசி படம் ஜனநாயகன் அறிவிச்சிருக்காருல, எனக்கு உள்ளபடி ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. சரி, எதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு, நம்மளுக்கு கஷ்டம் தான், பட் எதுக்கு தொடர்ந்து இதே பண்ணிக்கிட்டு, நான் இப்போ ஒன்று பண்ணுறேன். அந்த என்னை தாளாட்டும் பாடல் இருக்குல்ல, இதை முதல்ல vijay அவர்களை வச்சு தான் நான் ஷூட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் அவர் ப்ராஜெக்ட்லேருந்து போனதுக்கப்புறம் சூர்யா வச்சு ஃபுல் படத்தை நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அந்த ஃபுட்டேஜ் இருக்குல்ல, லைலா கூட vijay அவர்கள் டூயட் பாடுற அந்த ஃபுட்டேஜ், அதை இப்போ வெளியிட்டிருக்கார் விக்ரமன் அவர்கள். ரொம்ப பழசு போல இருக்கு. அந்த கேசட் ஃபார்மேட் ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு, அந்த மாதிரி ஃபுட்டேஜ் நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஸ்க்ராட்ச்லாம் ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. அதை பாருங்க, உங்களுக்கு புதுசாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத காட்சி மக்களே, இதை விக்ரமன் அவர்கள் ஃபார் the first time இப்போ வெளியிட்டிருக்காரு. நமக்காக அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து இப்போ வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு பல vijay சார் ஃபேன்ஸ் நம்ம கேட்குறாங்க, சார் அந்த படம் சார்ந்து என்னென்ன ஷூட்லாம் பண்ணீங்களோ vijay சாரை வச்சு அதெல்லாம் வெளியிட முடியுமா சார்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து விக்ரமன் அவர்கள் என்ன பண்ண போறாரு தெரியல. இங்கே இன்னொரு வேண்டுகோளை முன் வச்சிடறேன். விக்ரமன் அவர்கள் சார்பாக இருந்து தயவு செஞ்சு சூர்யா சார் அவர்களை இந்த ஒரு பாடல் காட்சியை பார்த்து முடிச்ச பிற்பாடு டவுன் கிரேட் பண்ற வேலை யாரும் பண்ணாமல் இருந்தால் சரியா இருக்கும். ஆனால் விக்ரமன் அவர்களே இதை முன் வச்சிருக்காங்க. அந்த வீடியோ பாருங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல மலேசியாவில் நடந்த ஜனநாயகன் ஆடியோ ஃபங்க்ஷன்ல வந்து நண்பர் vijay வந்து இதான் என்னுடைய கடைசி படம்னு சொன்னாரு. அது உண்மையிலேயே ரொம்ப வேதனைக்குரியது. இந்த நேரத்துல வந்து எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்தது. அவர் வச்சுதான் உன்னை நினைத்து முதல்ல ஷூட் பண்ணேன். 2 சாங் கூட ஷூட் பண்ணேன். மூணாறுல வந்து என்னை தாளாட்டும் சங்கீதம் அந்த பாடல் ஷூட் பண்ணேன்.
சமீப காலமாக தமிழக அரசு எங்கே ஈவெண்ட் நடத்தினாலும் அங்கே இந்த லேப்டாப் சம்மந்தமாக சில விஷயங்களை பேசுகிறாங்க. அதுவும் ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ பேசும்போது கூட ஒரு ஈவெண்ட்டில் எங்கள் அதிமுக ஆட்சி காலம் சார்ந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் எவ்வளோ வீணடிக்கப்பட்டு இருக்குன்னு அப்படிலாம் பேசியிருக்காப்புல. இதெல்லாம் தாண்டி திமுக அரசு லேப்டாப்பையும் கொடுத்துருக்காங்க மாணவர்களுக்கு. இப்போ அந்த லேப்டாப்பில் பசங்க என்ன பெருசாக பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கான்ட்ராஸ்டாக இருக்குல்ல? ஓகே ரைட்டு, எக்ஸாக்டாக இதான் போயிட்டுருக்கோம் நிறைய லேப்டாப்பில் இப்பயும். பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் யார் தெரியுதா? ரீசெண்ட் டைமாக அவரை பற்றி நம்ம அதிகமாக கேள்விப்பட்டு இருக்கோம்ல. vijay அவர்களோடு காங்கிரஸ் இணைய வாய்ப்பு இருக்கும்னு ஒரு அசம்ஷன் முதல்ல வளர்த்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கு பெருசாக விதையை தூண மனுஷனு அவர் தான். இவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸ்ன்ற விஷயமா காங்கிரஸ் வட்டாரத்தில் எல்லாரும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். அப்பேற்பட்ட இவர் ஏர்போர்ட் பக்கமாக வராப்புல. அவர்கிட்ட செய்தியாளர்கள் மைக்க போடுறாங்க. போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சார், vijay அவர்களை சந்திச்சிங்கன்னு சொன்னாங்களே, உண்மையா என்ன ஏதுன்ற மாதிரி கேட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு? ஆமாங்க, சந்திச்சது உண்மைதான், நான் மறுக்கலையே, ஆனால் தனிப்பட்ட ரீதியாக கூட நான் சந்திச்சிருக்கலாம், என்ன பேசணும்னா வெளியே சொல்ல முடியாதுங்க அப்படின்ட்டார். அதுவும் இல்லாமல் ஒரு சந்திப்பை வச்சு இந்த அளவுக்கு அரசியல் பேசப்படுதுன்னா அது தமிழகத்தில் மட்டும் தான் நடக்குன்ற மாதிரி சர்க்காசமாக பேசியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? காங்கிரஸ் கட்சி பலவீனமாகிட்டே வருது அப்படின்ற விஷயத்த ஒத்துக்கிட்டாரு. இதைத்தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலவீனமாக தான் ஆயிட்டு இருக்கு, அதை அவரே ஒத்துக்கிட்டார் ஓப்பனா. கட்சியை பலப்படுத்துற நேரம் இப்போ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதனால கூடுதல் சீட்டு கேட்டிருக்கோம், ஆட்சியில பங்கும் கேட்டிருக்கோம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டாருங்க. நாம இன்னும் அசியூம் பண்ணிட்டு இருந்தோம்ல, காங்கிரஸ் கண்டிப்பா திமுக சார்ந்து இந்த முறை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த வேலையை அவங்க பண்ணிட்டாங்களாம். அதான் அவர் சொல்லியிருக்காருங்க. மக்கள் vijay நடிகராக மட்டும் பார்க்கல, ஒரு பெரிய அரசியல் சக்தியாகவும் அவர் உருவெடுத்து நிற்கிறாருன்னு. இன்னும் தவெக காங்கிரஸ் கூட்டணின்ற ஒரு விஷயமே நடக்கல, அதுக்குள்ள நடந்த மாதிரியே இந்த வார்த்தைகளை உதிர்த்திருக்காரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள். கூட்டணியை காங்கிரஸ் தலைமை தாங்க முடிவு பண்ணும், நான் முடிவு பண்றதில்ல, பட் இங்க நடக்கிற விஷயம் மேலே கொண்டு போய் சேர்க்கறதோட வேலை, அதை நான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. புரிஞ்சோம் பிஸ்தா. இந்த ஒரு சேஞ்ச் ஒரு மட்டும் இல்லைங்க தமிழ்நாடு அரசியல்ல, அடுத்து ஒரு மேசிவான சேஞ்சும் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துருவோம். கடந்த 2026 சட்டப்பேரவை தேர்தல் இருக்குல்ல, அந்த டைம்ல அதிமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா பாமக, பாஜக, தமாக, தமிழ் மக்கள் முன்னேற்ற கழகம், மூவேந்திர முன்னேற்ற கழகம், அகில இந்திய மூவேந்திர முன்னணி கழகம், பசும்பொன் தேசிய கழகம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, புரட்சி பாரதம், இப்படி ஒரு பெரிய படையை திரட்டி தான் 2021 சட்டப்பேரவை தேர்தலை அதிமுக ஃபேஸ் பண்ணிச்சுங்க. அந்த கூட்டணி பேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல இருந்த பாமக இருக்காங்களே, அவங்க இந்த முறையும் அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்களோன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுக்கு இப்போ ஒரு விடை கிடைச்சிருக்கு. ஆனா ஐயா ராமதாஸ் இருக்கார்ல, மருத்துவர் ஐயா அவர்கள், அவங்களுக்கு இது பெருசா உடன்பாடு இல்லை தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒட்டுமொத்த பிதாமகன அந்த கட்சிக்கு நான் இருக்கும்போது என் பையனை வச்சு நீங்க இதெல்லாம் பேசி முடிச்சிட்டு சரியில்லைன்ற மாதிரி தான் அவர் ஒரு ஆதங்கத்தில் இருக்கார், மன ஆதங்கத்தில். அது மாதிரி தான் நடந்திருக்கு நிறைய விஷயங்கள் சொல்றேன். அந்த எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா மாம்பழம் சின்னத்தில் பாமக போட்டியிட்டுச்சு. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் பார்த்தீங்கன்னா 23 தொகுதிகள் அந்த கூட்டணியில். அதுல 5 தொகுதிகளை மட்டும்தான் ஜெயிச்சது பாமக. 5 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்கன்னா 5 எம்எல்ஏஸா? ஓகே, இது வரைக்கும் அந்த 5 எம்எல்ஏஸா இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா சமீப காலமா தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனை பெருசாகி 2 பேரும் இரு துருவங்களா பிரிஞ்சு பார்த்தோம், மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும். இதுல ராமதாஸ் அவர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா கிட்ட 2 எம்எல்ஏஸ் இருக்காங்க, அன்புமணி அவர்கள் கிட்ட 3 எம்எல்ஏஸ் இருக்காங்க. அதிமுக இதை வச்சு ஓகே கட்சியோட தலைவர் இவர் தான்ப்பா அப்படின்னு அவங்க எடையை போட்டாங்களோ என்னவோ தெரியல. அன்புமணி அவர்கள் இருக்காங்களே, அவங்க இபிஎஸ் அவர்களை சந்திச்சிருக்காங்க, நேரில் போய் பார்த்துருக்காங்க. பார்க்கும் போதே நியூஸ் வெளியே பஞ்சாக ஆரம்பிச்சிருச்சு, பாமக அதிமுக கூட்டணி அப்படின்ற விஷயம். அதை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. 2 பேரும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்ற விஷயத்த. ஆனால் கட்சி பேர் பார்த்தீங்களா, பாமக. இது யாருக்குன்ற பிரச்சனை தான் பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு தந்தை மகனுக்கு இடையில. கடைசியில் அவர் டிக்ளேர் பண்ணிருக்கிறது நான் தான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வெளியே இருக்க தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்பா போன முறை அப்பா மகன் ரெண்டு பேரும் ஒரே அணியில் இருந்தீங்க, ஓட்டு செதறலாம் வாய்ப்பு இல்லை, உங்கள் கட்சிக்கான ஓட்டு கண்டிப்பாக கூட்டணி வந்துடும் நினச்சோம், அதனால அவ்வளோ 23 தொகுதிகள் கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை, ஒரு 17 தொகுதிகள் உங்களுக்கு கொடுக்குறோம், ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு அதிமுக பாமக கிட்ட சொல்லியிருக்கிறதா தகவல் மட்டும் வெளியாக இருக்கு. ஏன்னா கடைசி நேரம் வரைக்கும் இந்த நம்பர்ஸ் மாறும் கண்டிப்பாக மக்களே. அதனால் இந்த தகவலை இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு சொன்னல, அது ஒன்று அன்புமணி அவர்களுக்கு போகலாம், இல்லைனா அவரோட மனைவி சௌமியா இருக்காங்களே, சமீப காலமாக ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க பாலிடிக்ஸில், அவங்களுக்கு கூட போகலாம். இல்லை அன்புமணி அவர்கள் அணி இருக்குல்ல, அதில் இருக்கிற முக்கியமான நிர்வாகியான திலகபாமா அவர்கள், அவங்க ஒரு விஷயத்தை இப்போ சொல்லியிருக்காங்க. இபிஎஸோட சந்திப்பெல்லாம் முடிச்ச கையோடு ராமதாஸ் அவர்களோட ஆசையோடு இந்த கூட்டணி வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவர் ஐயா இருக்கார்ல, அவரை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐயாவோட ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறப்ப அவர் மகிழ்ச்சியாக இருக்க மாதிரிலாம் தெரிலங்க. இந்த சந்திப்பை பார்த்து எல்லாரும் கனவு கண்டுட்டு இருக்கிறது அந்த ஒரு சீட்டுக்காக. எந்த சீட்டு? சிஎம் சீட்டு. அந்த சீட்டில் இப்போ அலங்கரிச்சிருக்க முதல்வர் மு க ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் இப்போ என்னென்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துக்கு வந்தார்ல அமித்ஷா, இவர் மக்களை பார்த்து கேட்குறாரு பேசும்போது, தமிழகத்தில் மோடி ஆட்சி அமையணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதிமுகவுக்கு மக்கள் ஓட்டு போட்டா பாஜக தான் ஆளப்போகுது. இதைத்தான் அமித்ஷா அவர்கள் இங்க வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள்னு சிஎம் சர்க்காசமா பேசியிருக்காருங்க. தமிழகத்துல என்ன நடக்குது அப்படின்றது அமித்ஷா அவர்களுக்கு தெரியாது. அவரு அமித்ஷாவா இல்லைன்னா அவதூறு ஷாவா அப்படின்னு கேட்டிருக்காரு. உண்மையான பக்தர்கள் திமுகவை பாராட்டுறாங்கன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காருங்க. ஏன்னா பாஜக சார்ந்து ஓட்டு வங்கி நிரம்புதுனாக்கா அது ஹிந்துத்துவா பேஸ் பண்ணி தான் இருக்கும்னு திராவிட கட்சிகள் மத்தியில பெரிய நம்பிக்கை இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி தான் சொல்றாரு. ஏதோ திமுக ஆட்சியில இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கோயில்கள் அது இதுன்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்க உண்மையான பக்தர்கள், அந்த வார்த்தை கவனிச்சீங்கன்னா உண்மையான பக்தர்கள் அவங்க திமுகவை பாராட்டுறதா சிஎம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினதா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. மறைந்த கருப்பு எம்ஜிஆர் நம்ம அழைக்கப்படுற விஜயகாந்த் அவர்கள், அவருக்கான ஓட் பேங்க் இருக்குல்ல, அது இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அனுதாபம் சார்ந்து சொல்றேன். அந்த வகையில தான் இந்த கேள்வி முன்வைக்கிற மக்களே, திமுக கூட்டணியில தேமுதிக இணையலாம்னு ஒரு அசம்ஷன் இருக்கு, அது பலிக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பாமக அதிமுக போறாங்கன்னா தேமுதிகவோட தேர்வா எதுக்காக திமுக இருக்கக்கூடாது? சரி ரைட்டு, இது நடக்கல அப்படின்னா தேமுதிக தாவேக்காவோடு இணைஞ்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே அண்ணா அண்ணா அண்ணன்னு மூச்சு முன்னுரிமை vijay அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டச்சில் அதை கேட்கிறேன், எது நடக்க வாய்ப்பு இருக்கு? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.